பி எம் கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்துல இதுவரைக்கும் வரைக்கும் தவணை பணம் கொடுத்துருக்காங்க இருபதாவது தவணை விரைவில் விதவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளியாயிருக்கு அது என்ன அப்படின்னு ஒரு வீடியோ பார்க்க போறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அது மட்டும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லாக்கன் குடுத்து நாலு அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கீங்க அப்புறம் இது போல ஒவ்வொரு வீடியோ பார்க்க முடியும் பி எம் கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டம் வந்து மத்திய அரசால விவசாயிகளுக்கு ஒரு வருடக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்காக தொடங்கப்பட்டது இது எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா நான்கு மாதங்களுக்கு ஒரு தடவை ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு மூணு தடவை கொடுப்பாங்க இந்த பி எம் கிசான் சம்மன் நிதி திட்டத்துல பத்தொன்பது தவணைக்கான பணம் இது வரைக்கும் விவசாயிகளுடைய வங்கி கணக்குல நேரடியா செலுத்தப்பட்டிருக்கு இப்போ இருபதாவது தவணையின் பணம் இந்த மாதம் இறுதிக்குள்ள செலுத்தப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு மிக முக்கியமான தகவல் வெளியாக இது யார் யாருக்கெல்லாம் செலுத்தப்படும் அப்படின்னா கட்டாயமா இ கை செஞ்சிருக்கவங்களுக்கு மட்டும்தான் செலுத்தப்படும் ஸோ இ கைவசி எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க நான் அது எப்படி பண்ணணும் அப்படின்னு டீடைல்டு வீடியோ போடுறேன் ஸோ நீங்க பிஎம் கிசான் சம்மன் நிதி தபணமா எதனால டவுட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து நம்ம சேனலில் பி எம் கிசான் ஃபண்ட் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும் அதை செக் பண்ணி பாருங்க உங்க டவுட்ஸ்க்கான பதில் அந்த ஒரு பிளேலிஸ்ட்டில் இருக்கும் அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க நான் அடுத்தடுத்த வீடியோஸ்ல வீடியோஸில் இதே போல அக்ரிகல்ச்சர் லிட்டன்ட் ரெகுலராக பார்க்கறதுக்கு மறக்காமல் சேலம் சப்ஸ்கிரைப் பெல் கொடிய கிளிக் பண்ணி அப்படின்னு சொல்லி பண்ணி வச்சுங்க டாடா பாய் பாய் அடுத்த நல்ல இருக்கான வீடியோஸில் பார்க்கலாம் எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்க விவசாயம் சொந்தங்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க